அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் இரண்டாம் பகுதியான அடுத்த 14 நாட்கள் புதையல் கிடைக்கக்கூடிய அளவிற்கு எந்த 5 ராசிக்காரர்கள் யோக பலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. குறிப்பாக அடுத்த 14 நாட்களை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகமான குரு பகவான் மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு பயிற்சியாகிறாரு. இந்த பயிற்சியின் காரணமாக அதீத நன்மைகளை பெறக்கூடிய இந்த 6 ராசிக்காரர்கள் யார், இவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த 12 ராசிகளில் முதலாவதாக சிம்ம ராசி. குரு பகவானுடைய இந்த பயிற்சியின் காரணமாக அடுத்த 14 நாட்களில் எதிர்பாராத பல நன்மைகளை பெற இருக்கீங்க. சிம்மராசி நேயர்களுக்கு அடுத்த 14 நாட்கள் தொழில் மற்றும் ஜயாதிபதி சுக்கிரனும் குடும்ப அதிபதி புதனும் இணைந்து குடும்ப தனஸ்தானத்தை பார்ப்பதால அடுத்த 14 நாட்கள் முழுவதுமே நிதி நிலைமை என்பது மேம்படுவதற்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்குது. வர்த்தகம், தொழில்நுட்பம் மற்றும் பத்திரிகை தொழிலில் உள்ளவர்களுக்கு நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுங்க. சனி பகவானும் இதற்கு துணையாக இருக்கிறாரு. சிம்மராசினியர்களுக்கு அடுத்த 14 நாட்களுடைய முற்பகுதியில குடும்பத்தில் ஒரு சில மகிழ்ச்சியான சம்பவங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதை தக்க வைத்துக் கொள்வது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. தொடர் முயற்சியின் பலனை அறுவடை செய்யும் வாரங்கள்ல உங்களால் தெரிந்து கொள்ள முடியும் என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 14 நாட்கள்ல என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்க அதிக கவனத்தோடு செயல்பட வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த 14 நாட்களுடைய பிற்பகுதியில ராசிநாதனான அஷ்டமஸ்தானத்திற்கு போகிறாரு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க, அலைச்சலை குறைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி உடலில் உஷ்ணம் மற்றும் பித்த அவஸ்தைகள் தோன்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இதனால உஷ்ண சம்பந்தமான உணவுப் பொருட்களை தவிர்ப்பது சிம்மராசினியர்களுக்கு மிகவும் நல்லது. குரு பகவானுடைய இந்த பயிற்சியின் காரணமாக இரண்டாவதாக அதீத நன்மைகளை பெறப்போகும் ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மிதுன ராசி. இப்படிப்பட்ட மிதுன ராசினியர்களுக்கு அடுத்த 14 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அடுத்த 14 நாட்களுடைய பிற்பகுதியில சூரியன் தொழில் ஸ்தானத்திற்கு வந்து குருவோடு இணைகிறாரு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பதவி உயர்வு முதலியவற்றை பெறும் வாய்ப்புகள் அதிகமாகுங்க. ராசிநாதனான சுகஸ்தானத்தை பார்வையிடுவதால் பத்திரிகை, விளம்பரம், தொழில்நுட்பம் முதலிய பணிகள் இருப்பவர்களுக்கு சிறந்த முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு தருணமாக அடுத்த 14 நாட்கள் அமைய இருக்குது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 14 நாட்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்ல அதிக கவனத்தோடு செயல்பட வேண்டும் என்று பார்க்கும்போது புதிய சொத்துக்களை கிரயம் செய்வதில் சிறிய சிரமங்கள் ஏற்படலாம் அல்லது பிரச்சனைகள் வரலாங்க. ஆவணங்களை சரிபார்த்துக்கோங்க. ஏதேனும் ஒரு பிரச்சனையால் உங்களால் பிள்ளைகளுக்கோ பிள்ளைகளால் உங்களுக்கோ துன்பம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால இது மாதிரியான விஷயங்கள்ல ஒருவருக்கு ஒருவர் பேசும்போது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தோ அல்லது அனுசரித்தோ நடந்து கொள்வது மிகவும் நல்லது. அடுத்ததாவதாக குரு பகவானுடைய இந்த பயிற்சியின் காரணமாக அதீத நன்மைகளை பெறப்போகும் ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மூன்றாவதாக தனுசு ராசி. அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்த 14 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசி சந்திரனுடைய சாதகமான நிலையில் இந்த 2 வாரம் முழுவதுமே நீங்கள் சற்றும் எதிர்பாராத சில நல்ல விஷயங்கள் உங்களுடைய காதில் விழ இருக்குதுங்க. அதனை பயன்படுத்தி கொள்ளுங்க. உழைத்த உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க இருக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு. இந்த அடுத்து வரும் 14 நாட்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு தொழில்நுட்பத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல காலம் பிறக்க இருக்குதுங்க. அதன் மூலமாக வீடு கட்டுதல், வாகனங்களை வாங்குதல் போன்ற ஆசைகள் நிறைவேறலாம். வாரத்தினுடைய இறுதியில் சூரியன் 5ஆம் இடத்தில் பிரவேசிக்கும் பொழுது எதிர்பாராத சில நற்செய்திகள், சந்தோஷங்கள், லாபங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்த 14 நாட்களில் ஒரு சில விஷயங்களுக்கு அதிக கவனம் தேவைப்படுதும். அப்படி எதுக்கெல்லாம் கவனம் தேவை என்று பார்த்தோம்னா, சூரியன் புதன் என்ற 2 கிரகங்களும் இருக்கும் நிலை ஆரோக்கிய குறைவையும் அவசரமான சில காரியங்கள் செய்துவிட்டு அவஸ்தைப்படுவதையும் காட்டுது. உறவினர்களிடம் விரோதம் வரலாங்க. குழந்தைகள் பற்றிய குழப்பங்களும் மனக்குறையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. குரு பகவானுடைய மீனராசி சஞ்சாரத்தின் காரணமாக நான்காவதாக அதீத நன்மைகளை பெறப்போகும் ராசி யார் என்று பார்க்கும்போது துலாம் ராசி. அப்படிப்பட்ட துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்த 14 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்த 14 நாட்களுடைய பிற்பகுதியில ராசிநாதனான சுக்கிரன் உங்களுடைய ராசியை 7ஆம் இடத்திலிருந்து பார்க்க போகிறார். லாபாதிபதி சூரியன் 15ஆம் தேதி முதல் மீன ராசியில் குருவோடு இணைந்திருக்க போகிறார். இதன் காரணமாக துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்த 14 நாட்களில் அரசாங்கத்தோடு தொடர்புடைய விண்ணக்கள், வேலைகள், ஒப்பந்தங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே மாதிரி வேலை தேர்வுக்கு தேர்வு எழுதியவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. கூடுமான வரைக்கும் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளே இருக்குது. துலாம் ராசினியர்களுக்கு கணவன் மனைவி கருத்து வேற்றுமைகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. வீடு கட்டுதல், பழுது பார்த்தல், புதிய இடம் வாங்குதல் போன்ற முயற்சிகள் அடுத்த 14 நாட்களில் சாதகம் ஏற்படும் என்பதையும் கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. குரு பகவானுடைய மேசராசி சஞ்சாரத்தின் காரணமாக ஐந்தாவதாக அதீத நன்மைகளை பெறப்போகும் ராசிக்காரர்கள் யார் என்று பார்க்கும்போது மீன ராசிக்காரர்கள். மீனராசி நேயர்களுக்கு குரு பகவானுடைய இந்த சஞ்சாரத்தின் காரணமாக அடுத்த 14 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சப்தமாதிபதி புதன் ராசிநாதனோடு இணைந்து 7ஆம் இடத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறுங்க. எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். கணவன் மனைவி இடையே ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட அவைகள் அனைத்தும் விலகிவிட்டு கணவன் மனைவிக்குள் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க.
இரண்டும் உங்களுக்கு சாதகமான நிலை என்பதால் பொருளாதார முன்னேற்றம் தடைபடாது. மீனராசினியர்களுக்கு தங்களுடைய தொழில்நுட்பத்துறை மற்றும் பத்திரிகை துறையில் பணிபுரிபவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, புகழ் முதலிய முன்னேற்றங்களை நீங்கள் இந்த 14 நாட்களில் எதிர்பார்க்கலாம் என்பதையும் கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. குரு பகவானுடைய மீனராசி சஞ்சாரத்தின் காரணமாக அடுத்த 14 நாட்களுக்கு மீனராசி நேயர்கள் எவற்றிலெல்லாம் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று பார்க்கும்போது அடுத்த 14 நாட்களுடைய இறுதியில ஆறுக்குரிய சூரியன் ராசியில் வந்து அமரப்போகின்ற பொழுது செரிமான கோளாறு, பித்தம் அதிகரித்தால் தலைவலி, கண்ணெரிச்சல் முதலிய உபாதைகள் ஏற்படலாம் என்பதால முன்னெச்சரிக்கை தேவைங்க. மூன்றில் செவ்வாய் இருப்பது ஒரு விதத்தில் நன்மை என்றாலும் கூட சகோதர உறவுகளிடம் கவனம் தேவை என்பதையும் சுட்டி காட்டுதுங்க கிரக நிலைகள். அடுத்ததாக அதீத நன்மையை பெறப்போகும் ராசிக்காரர்கள் யார் என்று பார்க்கும்போது கும்பராசிக்காரர்கள். குரு பகவானுடைய மேசராசி சஞ்சாரத்தின் காரணமாக கும்பராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது அடுத்த 14 நாட்களுடைய பிற்பகுதியில் சுக்கிரன் ராசி மாறுகின்ற பொழுது உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறுங்க. நல்ல செய்திகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மற்றும் வருமானம் கிடைக்குங்க. மகசூலும் அதிகரிக்க இருக்குது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. குருவினுடைய பலத்தினால் குடும்ப உறவுகள் அன்பு கொண்டதாக இருக்குங்க. நிதி சிக்கல்கள் குறையும். அவர் லாபாதிபதி என்பதால் தொழில் மற்றும் வணிகங்கள் சிறப்பாகவே நடைபெறுங்க. எண்ணங்கள் வலிமை கிடைக்கும். புதன், சுக்கிரன் முதலிய கிரகங்கள் அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருப்பதால அடுத்த 14 நாட்கள் சிரமம் இல்லாத ஒரு காலகட்டமாகவே கும்பராசினியர்களுக்கு அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. கும்பராசினியர்களுக்கு மொத்தத்தில் அனைத்து ராசினியர்களுக்குமே இந்த குரு பகவானுடைய மேசராசி சஞ்சாரத்தின் காரணமாக அடுத்த 14 நாட்கள் எதிர்பாராத பல நன்மைகள், புதையல் கிடைக்கக்கூடிய அளவிற்கு யோக பலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த 6 ராசிக்காரர்களுக்கும் குரு பகவானுடைய இந்த சஞ்சாரத்தின் காரணமாக அடுத்த 14 நாட்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பெருமாள் கோவிலுக்கு போனால் கருட பகவானையும், சிவன் கோவிலுக்கு போனால் துர்க்கையும் மனம் உருகி பிரார்த்தனை செய்யுங்க. தடைகளும் குழப்பங்களும் விலகி தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 14 நாட்கள் இந்த 6 ராசிக்காரர்களுக்கு அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கள், தாமதங்கள், மனக்குழப்பங்கள், விரயங்கள், அலைச்சல்கள் அனைத்துமே நீங்கி உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.